ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றால் ல அல்லஹு பிஹைர் சொல்லுங்கள் லா அல்லஹு பிஹைர் நல்லதாக இருக்கும் உனக்கு அல்லாஹ் உனக்கு தீமையை கொடுக்க மாட்டான் உனக்கு தேவை இல்லாததை அல்லா உன் இடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டான் தா அல்லகு பிஹைர் உனக்கு அது நல்லதாக இருக்கும் அல்லாஹ் சொல்லுகிறான் வாச அந்த குரஹூஷையன் வகுவகை உள்ளக்கோம் ஒன்றை நீங்கள் வெறுக்கலாம் அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் ஒன்றை நீங்கள் விரும்பலாம் உங்களுக்கு அது தீமையாக இருக்கும் அல்லாஹ் நீங்கள் அறியாதவர்கள் அல்லாஹ் அறிந்தவன் உனக்கு எது வேண்டும் எது வேண்டாம் அல்லாவிற்கு தெரியும் உனக்கு யாரை கொடுத்தால் சிறப்பு யாரை கொடுக்கவில்லை என்றால் சிறப்பு இல்லை யாருக்கு தெரியும் தெரியும் ஒன்று கிடைத்தால் அல்லாஹ் எனக்கு இதிலே ஹைரை வைத்திருக்கிறான் அல்லாஹ் ஒன்றை கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் இதிலே ஹைரை வைத்திருக்கிறான் உதாரணத்தை பாருங்கள் உம் முசலமாரதிகள் முசலமா கணவன் இறந்து விடுகிறார் அபிசலம் இறந்து விடுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் உம் முசலமா அவர்கள் கவலையில் இருப்பதை அறிந்தவுடன் ஒரு தோழரை அனுப்பி சொல்லாக இந்த நூலாமை அவர் கூறட்டும் இன்னாலில்ல ஐயோ இன்னும் இளை ஹீராஜோழோன் இதை கூறிவிட்டு சொல்லட்டும் அல்லாஹ் இதை விட ஒரு ஹைர எனக்கு கொடுப்பானாக இந்த முஸ்லீமத்தை எல்லாம் என்னை விட்டு நிசோதனை எல்லாம் என்னை விட்டு நீக்குவோனாக என்ற பிரார்த்தனையை உம்மு உமுசலமா சொல்லட்டும் உடனே உம்மு உம்முசலமா சொன்னார்கள் ஐயோ ஹைரி மின் அபீ சலம்மா என் கணவர் அபூஸ் அபு சலம்மாவைத் தவிர யார் சிறந்தவர் அந்த நேரத்தில் என்னதான் இருந்தது அவங்களுக்கு அபூசலம்மாவை தவிர யார் சிறந்தவர் அல்லாஹ் எடுத்து விட்டானே மரணித்து விட்டார்களே அவரை விட சிறந்தவரை கொடுக்க முடியுமா ஆம் அல்லாஹ் கொடுத்தான் இந்த வார்த்தைக்கு எதை கொடுத்தான் இந்த உலகத்திலேயே அல்லாஹ் படைத்த படைப்புகளிலேயே இந்த சிறப்பை போன்றுவோர் சிறப்பு கிடையாது அந்த முஹம்மது ரசுல்லாஹ் சொல்லல்லாஹ் வலகுவ செல்லம் அவர்களையே அல்லாஹ் கொடுத்து அபூசலமாவை விட சிறந்தவரையும் அல்லாஹ் உனக்கு கொடுப்பான் உனக்கு தெரியாது அல்லாஹ் ஐயா அலமோன் தும்ல அச்சா அலபோன் நீங்கள் அறியாதவர்கள் அல்லாஹருவன் தான் அறிந்தவன் லா அல்லஹு லா அல்லாஹு பிஹை கிடைக்கவில்லையா லா அல்லாஹு பி உனக்கு அது நன்மையாக இருக்கலாம் ஒரு பெண்ணை ஆசைப்படுகிறீர்கள் திருமணம் செய்வதற்கு கிடைக்கவில்லையா கவலையில் தோழ வேண்டாம் லா அல்லாஹு பிஹை உனக்கு அது

கொடுக்க முடியும் என்ன பாரு நோயை கொடுத்தால் யார் தீர்க்க முடியும் கடனை கொடுத்தால் யார் தீர்க்க முடியும் கஷ்டத்தை கொடுத்தால் யார் தீர்க்க முடியும் கொடுக்கக்கூடிய சக்தியும் எடுக்கக்கூடிய சக்தியும் எடுத்ததை மீண்டும் கொடுக்கக்கூடிய சக்தியும் இருக்கிறது என்பதை உள்ளத்திலே ஆழமாக நம்பிக்கை கொண்டவன் எந்த சோதனையில் அகப்பட்டாலும் அல்லாஹுவை பொருந்திக் கொள்வான் அல்லாகவை பொருந்திக் கொள்வான் இப்பாஸ் சொன்னார்கள்